வணக்கம் Nalamthana channel viewers. இன்றைக்கி அவல் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு காட்டுறோம் பாருங்க. செஞ்சு வச்சுருக்கோம். இதுக்கு வேண்டிய பொருள்கள்: இந்த அவல் கொஞ்சம் அதை வந்து ஊற வச்சிடணும். நல்லா ஊற வச்சு புழிஞ்சி எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் போட்டுடணும். அப்புறம் நம்ம வந்து கேரட்டு சீவி அதில் போட்டுடணும். அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் தாளித்து அதில் கொட்டிடணும். கொஞ்சம் உப்பு போட்டுடணும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், தேங்காய், கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சி இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடி வந்து ஆவியில் வேக வைக்கணும். நாங்கள் ஆவியில் வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மித்து வாங்கியிருக்கோம். இதில் வந்து அடியில் தண்ணி வச்சுட்டு மேலே வச்சிட்டோம்னா, வச்சு இதை மூடிட்டோம்னா வெந்துடும். ஆவியில் வெந்துடும். சூப்பராக இருக்கும். ஆவியில் வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது நாங்கள் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் இது ரொம்ப நல்லா இருக்கும். சரி, பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து அவல் வந்து ஒன்றும் செய்யாது, உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து லைட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து கேரட் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் ஸ்வீட்னஸும் கொடுக்கும். இது தொட்டுக்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து பூண்டு சட்னி செஞ்சுக்கிட்டோம், கார சட்னி. நீங்கள் வந்து அப்படி செய்யலாம், இல்லாட்டி சாஸு அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்லாம். சில பேர் ஜாம், சின்ன பிள்ளைங்க ஜாம் வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். நீங்களும் லைக் செஞ்சு பாருங்கள். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சீக்கிரம் சந்திக்கிறோம். பாய்.